ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவத்தே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதீம் வியாசம் ததோ ஜெயம் உதீரயேத். நஷ்டப்பிராயேஷு அபத்ரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவதி உத்தமஸ்லோகே பக்திர்பவதி நைஷ்டகி. முகம் கரோதி வாச்சாலம் பங்கும் லங்காய தே கிரிம் யத்கிருபா தமகம் வந்தே ஸ்ரீகுரும் தீனதாரிணம் பரமானந்த மாதவம் ஸ்ரீ சைத்தன்ய ஈஸ்வரம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9. பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 39. நைதன்மனஸ்தவ கதாசு விகுண்டநாத சம்பிரியதே துரித துஷ்டம் அசாது தீவிரம் காமாதுரம் ஹர்ஷசோக பயையேஷனார்த்தம் தஸ்மின் கதம் தவ கதிம் விம்ருசாமி தீன. வேர்ட் பை வேர்ட் மீனிங். ந நிச்சயமாக இல்லை, ஏதத் இது, மன மனதை, தவ உங்களுடைய, கதாசு உன்னதமான கதைகளில், விகுண்டநாத கவலையே இல்லாத வைகுண்டத்தின் நாயகரே, சம்பிரியதே சாந்தமடைவதோ அல்லது விரும்புவதோ, துரித பாவச் செயல்களினால், துஷ்டம் கரைபடிந்த, அசாது நேர்மையற்ற, தீவிரம் கட்டுப்படுத்துவதற்கு மிக கடினமான, காமாதுரம் பலவித ஆசைகளும் காம மனோபாவங்களும் நிறைந்த, ஹர்ஷ சோக சில சமயம் இன்பத்தினாலும் சில சமயம் துன்பத்தினாலும், பய சில சமயம் பயத்தினாலும், ஏஷனா விரும்புவதாலும், ஆர்த்தம் துன்புறும், தஸ்மின் அந்த மனோநிலையில், கதம் எப்படி, தவ உங்களுடைய, கதிம் திவ்யமான செயல்களை, விம்ருசாமி நான் கருத்தில் கொண்டு புரிந்து கொள்ள முயற்சி செய்வேன், தீன மிகவும் இழிவடைந்தவனும் எளியவனுமான. டிரான்ஸ்லேஷன். கவலையே இல்லாத வைகுண்ட லோகங்களின் நாயகரே, என் மனம் சில சமயம் பெயரளவே ஆன இன்பத் துன்பங்களில் ஆழ்ந்து மிகவும் பாவமானதாகவும் காம வேட்கையுடையதாகவும் இருக்கிறது. மேலும் இது வருத்தமும் பயமும் நிறைந்ததாகவும் எப்போதும் அதிகமான பணத்தையே நாடுவதாகவும் இருக்கிறது. இவ்வாறு மிகவும் களங்கம் உள்ள இது உங்களை பற்றிய கதைகளில் நாட்டம் கொள்வதே இல்லை. ஆகவே நான் மிகவும் இழிவடைந்தவனாகவும் எளியவனாகவும் இருக்கிறேன். இந்த நிலையிலுள்ள என்னால் எவ்வாறு உங்களுடைய செயல்களைப் பற்றி விவாதிக்க இயலும்? பர்பட் பை ஸ்ரீல பிரபுபாத். ஜெய் ஸ்ரீல பிரபுபாத். உண்மையில் இந்த ஜட உலகுடன் எந்த தொடர்பும் இல்லாதவராக இருந்தும் பிரகலாதர் தன்னை இங்கு ஒரு சாதாரண மனிதனின் நிலையில் வைத்து பார்க்கிறார்.
சாதாரண நிலையில் வைத்து பேசுகிறார். பிரகலாதர் எப்பொழுதும் ஆன்மீக உலகமான வைகுண்டத்தில் நிலை பெற்றவர் ஆவார். ஆனால் இங்கு இழிவடைந்த நம்மை போன்ற ஆத்மாக்களின் பிரதிநிதியாக பேசும் அவர் தன்னுடைய மனம் பௌதீக விஷயங்களால் எப்போதும் களங்கமடைந்திருப்பதால் தன்னால் எவ்வாறு பகவானுடைய திவ்யமான நிலையை பற்றி விவாதிக்க முடியும் என்றும் கேட்கிறார். நாம் எப்போதும் பாவச் செயல்களில் ஈடுபட்டிருப்பதால் மனம் பாவமுடையதாகிறது. கிருஷ்ண உணர்வுடன் தொடர்பில்லாத எதுவுமே பாவமானதே என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். ஸ்ரீமத் பகவத்கீதையில் 18ஆம் அத்தியாயம் 66வது பதத்தில் பகவான் ஸ்ரீகிருஷ்ணர் இவ்வாறு கூறுகிறார். சர்வதர்மான் பரித்யஜ்ய மாம் ஏகம் சரணம் விரஜ அகம் த்வாம் சர்வ பாபேப்யோ மோக்ஷயிஷ்யாமி மா சுச்சக. எல்லா வகையான மதங்களையும் துறந்து என்னிடமே சரணடைவாயாக. உன்னை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் நான் விடுவிப்பேன், பயப்படாதே என்பதே மேற்கூறிய பகவத்கீதை ஸ்லோகத்தின் பொருளாகும். ஒருவன் பரமபுருஷ பகவானாகிய ஸ்ரீ கிருஷ்ணரை சரணடைந்ததும் பகவான் கிருஷ்ணர் உடனே அவனை எல்லா பாவ விளைவுகளிலிருந்தும் விடுவிக்கிறார். ஆகவே கிருஷ்ணரிடம் சரணடையாத ஒருவன் அவனுடைய நாஸ்திக இயல்பின் காரணத்தால் பாவமானவன் என்றும் மூடன் என்றும் மனிதரில் கடைப்பட்டவன் என்றும் உண்மையான அறிவு இல்லாதவன் என்றும் அறியப்பட வேண்டியவன். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீமத் பாகவதம் ஸ்கந்தம் 7 அத்தியாயம் 9 பிரகலாதர் பகவான் நரசிம்மரை சாந்தப்படுத்துதல் என்னும் தலைப்பில் பதம் 39 ஸ்ரீல பக்திவேதாந்த சுவாமி பிரபுபாதாவின் விளக்க உரை அடுத்த ஆடியோவிலும் தொடரும். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீல குருதேவ்க்கு ஜெய், பிரபுபாதக்கு ஜெய்.